எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2024 புத்தாண்டு துளாராசிக்காரங்க என்ன மாதிரி விஷயத்தெல்லாம் தவிர்த்துட்டா அவங்க வாழ்க்கை அப்படின்னு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். சுக்கிரனை வந்து ராசி அதிபதியாக கொண்டவர்கள் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும், எந்த ஒரு செயலாக இருந்தாலும், எந்த ஒரு சிந்தனையாக இருந்தாலும் ஒரு கலைநயம் அப்படிங்கிறது இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உடையவர்கள் துளாராசிக்காரர்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். இந்த வீடியோ சம்பந்தமா ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் துளாராசிக்காரங்களுக்கு இந்த 2024 அப்படிங்கிறது உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் அப்படிங்கிறது இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். அதாவது விருச்சகத்திலிருந்து இருக்கும் பொழுதுதான் இந்த வருஷம் அப்படின்னு பிறக்குது. குரு அப்படிங்கிறது உங்க ஜாதகத்துக்கு 6 குடையவன், அதாவது மூன்றாம் பாவத்திற்கும் ஆறாம் பாவத்திற்கும் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து ஏழாம் பாவத்தில் இருக்கிறாரு, உங்க ராசியை பார்க்கிறாரு. அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டடான ப்ராப்ளம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு இருந்துருச்சுன்னு நினச்சிக்கோங்களேன். அதாவது 22லயோ அல்லது 23லயோ உங்களுக்கு ஹெல்த்தில் ப்ராப்ளம் அப்படின்னு உங்களுக்கு இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் 2024 அப்படின்னு தொடங்கின உடனே அந்த ஹெல்த் ப்ராப்ளம் அப்படின்னு உங்களுக்கு படிப்படியாக அது குறையும். படிப்படியாக குறையிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சித்தா டாக்டர் இல்லை ஒரு ஆயுர்வேதிக் டாக்டர் போய் பார்க்கணும். அப்போ சித்தா டாக்டர் ஆயுர்வேதிக் டாக்டர் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளத்துக்குண்டான சொல்யூஷன் அப்படிங்கிறது அவங்க கிட்ட இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தூக்கம் அப்படின்னு உங்களுக்கு சரியா இருக்காது. 12ஆம் வீடு அப்படிங்கிற இடத்துல கேது இருக்கிறாரு, 6ஆம் வீட்டில் உங்களுக்கு ராகு இருக்கிறாரு. உடல் உழைப்புங்கிறது ரொம்ப அதிகமாகவே கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த உடல் உழைப்பு அப்படிங்கிறதுக்கு ஏற்றாறு போல உங்களுக்கு பண வருவாய் அப்படின்னு உங்களுக்கு இருக்கும். பண வருவாய் அப்படின்னு உங்களுக்கு இருந்தாலே உங்களுக்கு வந்து மென்டல் ப்ரெஷர் அப்படிங்கிற விஷயம் வருவதற்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்கு. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கொள்கைக்கு முரண்பட நடந்துப்பாங்க. அவங்க நினைப்பாங்க 10 மணிக்கெல்லாம் நான் தூங்கிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களோட வேலையை அப்படியே 11 மணி 12 மணி அப்படிங்கிறது இழுத்துட்டு போயிட்டே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல சில பேர் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கொள்கையில் இருப்பாங்க. ஆனால் அவங்க குடும்ப உறவுகளுக்காக அவங்க குடும்ப உறுப்பினர்களுக்காக கடன் வாங்கி அந்த கடனால் வந்து கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும். அவர் மட்டும் தான் கஷ்டப்படுவார், அந்த குடும்பம் ரொம்ப சந்தோஷமாகவே இருக்கும். அப்படிங்கிறதுனால எந்த விதமான பெரிய ஒரு பிரச்சனையும் அது கிடையாது. சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த ஒரு நபரை நாடி சென்று அவர்கள்கிட்ட இருந்து நல்ல ஒரு ஆலோசனை அப்படிங்கிறத வாங்கிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க, சமுதாயத்தில் உயர்ந்த நபர்கள்கிட்ட மட்டும்தான் வந்து உங்களுக்கான சொல்யூஷன் அப்படின்னு இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு விஷயம். அதாவது உங்களுக்கு தேவையான விஷயம் அப்படிங்கிறது உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்ககிட்டயே கிடைக்கலாம், இல்லை உங்கள் பார்க்கக்கூடிய நபர்களுக்கிட்டே உங்களுக்கு கிடைக்கலாம். சமுதாயத்தில் ஒரு பெரிய ஒரு நிலையில் இருக்கவங்ககிட்ட தான் இது கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் போகிறது அப்படிங்கிறது உங்களோட நேரத்தை வந்து நீங்கள் விரயம் பண்ணுறதுக்கு சமம் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் கடினமான செயல்களை வந்து செய்து முடிக்க உங்களோட ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஒத்துழைப்பதற்கு நீங்கள் வந்து சித்தா இல்லை ஆயுர்வேதா மெடிசன் அப்படின்னு எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே போல் வந்து ஃபாஸ்டிங் அப்படின்னு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்கள் மோஸ்ட்லி வந்து நிறைய பேர் வந்து சாப்பிட்றதுக்கே ரொம்ப யோசிப்பீங்க. அந்த ஃபாஸ்டிங் அப்படின்னு இருக்கிறது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் கட்டாயம் அது உங்களுக்கு ரொம்ப நன்மை வந்து கொடுக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் நீங்கள் வந்து ஒருத்தர்கிட்ட வேலை செய்கிறீங்கன்னு நினச்சிக்கோங்களேன்.
நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். உங்கள் ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் எப்பொழுதுமே ஒரு வேலை ஒரு வருமானம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வராது. ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், ரெண்டு வருமானம் வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் உடைய ஒரு ஜாதகர். உங்கள் உடலை வந்து வருத்தி கொண்டு நீங்கள் பணம் சம்பாரித்து அந்த உடலை வருத்தினதுனால அதற்காக நீங்கள் செலவு பண்ணுவீங்க. அதனால் கொஞ்சம் அதை யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு முடிவு பண்ணுங்க. அதாவது நீங்கள் எப்பொழுதுமே ஒரு வேலை அப்படின்னு சொல்லி நீங்கள் செஞ்சுக்கிட்டே ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி தொடங்கும் பொழுது அந்த பிஸ்னஸை பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாலும் அந்த பிஸ்னஸ் செய்யுங்க. அப்படின்னா அந்த பிஸ்னஸ் செய்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்காது. நீங்கள் எந்த ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி ரொம்ப அழகாக பேசி அந்த பிரச்சனையிலேருந்து ஈஸியாக வெளில வந்துடுவீங்க. ஆனால் உங்கள் குடும்ப உறவுகள்கிட்ட நீங்கள் மாட்டிப்பீங்க. புரியுறதுங்களா? வெளியில் எப்படிப்பட்ட பிரச்சனை அப்படின்னு இருந்தாலும் அதை பேசி சமாளிச்சுட்டு வரக்கூடிய தைரியம் உடையவர் நீங்கள். உங்கள் குடும்பத்துக்குள்ளே அந்த மாதிரி வர முடியாது. அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு சிக்கல் அப்படின்னு சொல்லி இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளிநாட்டுக்கோ அல்லது வெளியூருக்கோ அல்லது வெளி மாநிலத்துக்கோ போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குடும்பத்துக்குள்ளேயே இருக்கும்போது சில பிரச்சனைகள் அப்படின்னு இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இல்லை உங்களுக்கும் உங்கள் கணவனுக்கும். அப்போ நீங்கள் வந்து குடும்பத்தை விட்டு கொஞ்சம் வந்து வேலை நிமித்தமாக வெளிநாட்டுக்கோ அல்லது வெளியூருக்கோ நீங்கள் போகிறது கூட நல்லது தான் அப்படிங்கிற சொல்லலாம். அதாவது நீங்கள் வந்து ஒருத்தர்கிட்ட ரிப்போர்ட் பண்ணுறீங்கன்னு நினச்சிங்களா, அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் இணக்கமாக நடந்துக்கிறது நல்லது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அவங்களோட வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் அப்படின்னு இருக்கிறது நல்லது. உங்களுக்கு வந்து தேவையில்லாத ஒரு கெட்ட பெயர் அப்படின்னு உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட கொலீக்ஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் நம்புறீங்க, அவங்க கிட்ட எல்லாத்தையும் நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னாலே அதுவே உங்களுக்கு நிறைய பிரச்சனையை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பர்சனல் விஷயத்த உங்களோட கொலீக்ஸ் கிட்ட, அதாவது உங்க கூட வேலை செய்கிற சக ஊழியர்கிட்ட பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. அப்படி நீங்கள் பகிர்ந்து கொண்டால் அவர்களால் சில பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி பகிர்ந்துக்கும் பொழுது அந்த வேலையை விட்டு வேறு வேலைக்கு போகிறதுக்குண்டான சூழ்நிலை அப்படின்னு வருவதற்கு அந்த நபரே காரணமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால யோசிச்சுட்டு ஒரு முடிவெடுங்க. அதே போல் உங்களுடைய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அப்படின்னு ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசையோ உங்களுக்கு நடக்கக்கூடிய புத்தியோ சிம்மத்திலேயோ அல்லது வந்து துலாத்திலேயோ அல்லது வந்து உங்களோட ஜாதக தனுசுலையோ இருந்தாருன்னா அது வந்து உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் அப்படின்னு உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதே போல் உங்களோட ஜாதகத்தின்படி உங்களுக்கு ஹெல்த்தில் ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு உங்களுக்கு வருதுன்னு நினச்சிங்களேன், குறிப்பாக வயிறு சம்மந்தமாக வருது அப்படின்னா உடனே அதை நல்ல டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணி அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா உங்கள் ஜாதகத்துக்கு இந்த காலகட்டத்தில் வயிற்றில் ஒரு சின்ன ஒரு ஆப்ரேஷன் அப்படின்னு செய்யறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஆப்ரேஷன் மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு டாக்டர் தான் நீங்கள் கன்சல்ட் பண்ணி அதுக்குண்டான சொல்யூஷன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணும். அதே போல் குழந்தைக்காக நீங்கள் பிளான் பண்ணுறீங்கன்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அதுக்குண்டான சரியான ஒரு காலகட்டமாக இருக்காது. கொஞ்சம் வெயிட் பண்ணி அந்த குழந்தைக்கான பிளான் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து கல்யாண வயதில் இருக்கீங்க, கல்யாணம் பண்ணுறதுக்கான முயற்சி வந்து நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளாக வந்து தள்ளி போயிட்டு இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டம் அது ரொம்ப சரியான ஒரு காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு மனைவியோ நீங்கள் நினச்ச மாதிரி கணவனோ அமைவதற்குண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தூக்கம் அப்படின்னு உங்களுக்கு சரியாக வராது. அதாவது தூக்கமின்மை அப்படின்னு இருக்கும். அடிக்கடி வந்து உங்களுக்கு தூக்கத்தில் வந்து ஒரு விழிப்பு அப்படின்னு வந்துட்டு இருக்கும். மிட் நைட்டில் வந்து விழித்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு வரும். அதாவது முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு தூங்குங்க. அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுங்க. அது வந்து உங்களோட ஜாதகத்துக்கு ரொம்ப நல்லது.
உங்களுக்கு வந்து அந்த மிட் நைட் ஸ்லீப் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாகவே உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு வந்து இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது யாராக இருந்தாலும் சரி, முருகனை வந்து வழிபடுறது ரொம்ப நல்லா இருக்கும். உங்களோட இஷ்ட தெய்வம் யாராக இருந்தாலும் அந்த இஷ்ட தெய்வத்தை வந்து வழிபட்டு வருவது அப்படிங்கிறது கூட உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் அப்படிங்கிறத ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதே போல் உங்களோட ஜாதகத்துக்கு வெளியில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் உங்களால் சமாளிச்சிட முடியும். ஆனால் உங்கள் குடும்ப உறவுகள் கிட்ட சில வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து உங்களால் சமாளிக்க முடியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போகிறது ரொம்ப நல்லது. பொறுமை காப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து குடும்பத்தில் வந்து பொறுமையை வந்து இழந்தீங்கன்னா அந்த குடும்பத்திலிருந்து விலகி வேற இடத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு உங்களுக்கு வரும். அது வந்து உங்களுக்கு மன உளைச்சல் அதிகமாகவே கொடுக்கும். புரியுறதுங்களா? அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்கள் குடும்ப உறவுகள் கிட்ட கொஞ்சம் வந்து அனுசரித்து போவது அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். தேவையில்லாத இடத்துல கோபப்படுறதை மட்டும் தவிர்த்துட்டீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், நிச்சயமாக ரொம்ப நல்லா இருக்கும். ஏன் அந்த கோபம் அப்படின்னு சொல்லி வருது அப்படின்னா, உங்களால் முடியாத ஒரு சில காரியங்களை வந்து அவங்க வந்து சொல்லும் பொழுது, அவங்க வந்து செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த இடத்துல கோபம் அப்படின்னு உங்களுக்கு வெளிப்படும். அதனால முடிஞ்ச அளவுக்கு அதை புரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்றாற்போல் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அது உங்களோட வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றமாகவும் இருக்கும். யார்கிட்டயும் வாக்குவாதம் அப்படின்னு செய்யாதீங்க. அனாவசியமாக நீங்கள் வாக்குவாதம் அப்படிங்கிறத செய்யறதுனால உங்களோட எனர்ஜி அப்படிங்கிறது டவுன் ஆகும். உங்களுடைய வேலையில் வந்து உங்களால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. நீங்கள் வந்து உங்கள் ப்ரொஃபஷனில் மட்டுமே நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணீங்கன்னு நினச்சிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எப்படின்னா எப்பவுமே எல்லா விஷயத்தையும் ரொம்ப பேலன்ஸ்டாக வந்து கொண்டு போயிடணும் அப்படிங்கிற எண்ணமுடைய ஒரு ஜாதகர். நீங்கள் பேலன்ஸ்டாக கொண்டு போயிடணும், பேலன்ஸ்டாக கொண்டு போயிடணும் அப்படிங்கிறதுனால தான் நிறைய பிரச்சனையை தூக்கி தலையில் வச்சுட்டு இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சு உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு தேவையான வழியில தான் நீங்கள் போயிட்டு இருக்கீங்களா, நீங்கள் வந்து யாருக்காக நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அது வந்து சரியான ஒரு பாதையில தான் போயிட்டு இருக்கா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினச்சிக்கிங்களேன், உங்களோட வாழ்க்கை இருக்கிற மாதிரி எந்த ஒருத்தருடைய வாழ்க்கையும் இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். புரியுறதுங்களா? இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 600-700 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்க, நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.